அரசாங்கம். அதை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்டம் கொண்டு வந்து விவசாயிகளை பாதுகாத்த அரசு அதிமுக அரசாங்கம். மீண்டும் ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் பாதிக்கின்ற அளவுக்கு இந்த 20 இடத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை துவங்குவதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சியா கமிட்டி அனுமதி கொடுத்திருக்குது. அமைச்சர் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி இப்ப ரத்து செய்ய சொல்றாங்க. ரத்து செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னால் அனுமதி கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, இருக்கு இல்லைங்க? ரத்து செய்வதற்கு அதிகாரம் இருக்குன்னா அதை அனுமதி கொடுப்பதற்கும் இந்த அரசாங்கம் அதிகாரம் இருக்குது. ஆக இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் இந்த திட்டத்தை அனுமதித்திருக்கின்றால் இது விவசாயிகளுடைய விரோத அரசாக இந்த அரசு பார்க்கப்படுகிறது இந்த நேரத்தில் தெரிவித்து, இதே போல திருச்சி மாநகரம் உறையூர் பகுதியில் 15 நாட்களா குடிநீர்ல கழிவு நீர் கலந்து வந்தது. அந்த பகுதி மக்கள் அந்த மாநகராட்சியில் இருக்கிற அதிகாரிகள் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, இந்த நாங்கள் குடிக்கின்ற நீர்ல கழிவு நீர் கலந்து வருது, இதனால எங்களுக்கு உடல் உபாதை ஏற்படுது, இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாங்க. ஆனா கண்டுகொள்ளல இந்த தொகுதியுடைய அமைச்சர், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர். இன்னைக்கு இந்த இலாக்கா அவருடையது, இதை கூட சரியா பார்க்க முடியல. கழிவு நீர் கலந்த குடிநீர் பருகிய காரணத்தால 3 பேர் இருந்திருக்கிறாங்க, 50 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? அதோட திருச்சியில பல நிலத்தை திமுக சேர்ந்த அமைச்சர் துணையோட அபகரிக்கப்பட்டதாக தகவல் கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ பேருந்து நிலையம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க, திருச்சி பேருந்து நிலையம் கட்டி, அதுக்கு பக்கத்துல யாருடைய நிலம்னா அமைச்சருக்கு சொந்தமான 300 ஏக்கர் நிலம் இருக்குது. ஜி ஸ்கொயர்னு ஒருத்தர், அவர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ற நிறுவனம், அவருக்கு கிட்டத்தட்ட 500 ஏக்கர் நிலம் இருக்குது. அவருக்கு ஜி ஸ்கொயருக்கு திமுக கடற்பார்வை, திமுக பினாமியா இருப்பதா தகவல். அப்படிப்பட்ட ஜி ஸ்கொயருக்கு அந்த பகுதியில் 500 ஏக்கர் நிலம், இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ இருக்கிற அமைச்சருக்கு 300 ஏக்கர் நிலம். இவருடைய நிலத்துக்கு மதிப்பு வர வேண்டும் என்பதற்காக அங்க போய் பேருந்து நிலையம் கட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா? அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா சிதம்பரம் செட்டியார் அன்னதான சத்திர ட்ரஸ்ட் 17 ஏக்கர்ல திரு நேரு அவர்களுடைய சம்பந்தப்பட்டவர்கள் இந்த நிலத்தை இன்றைக்கு மிரட்டி வாங்குதா பேசப்படுது. சட்ட ரீதியாக இதில் ஏதாவது தவறு இருந்தா அதிமுக ஆட்சி வந்த பிறகு இதை மீட்டெடுக்கப்படும். ஸ்ரீரங்கம் குழந்தை முதலியார் தோட்ட பகுதியில் 18 ஏக்கர் கோயில் நிலத்தை முறைகேடாக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி G square பதிவு செய்யப்பட்டதாக தகவல் அவர்களும் புகார் மனு கொடுத்திருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இது விசாரிக்கப்பட்டு இதில் ஏதாவது தவறு ஏற்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். மீண்டும் உரியவர்களுக்கு இந்த நிலம் கொடுக்கப்படும். இங்கே ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கார், தமிழ்நாட்டில் சுகாதாரத்துறை அமைச்சர். அவர் சுகாதாரத்துறை கவனிப்பதில்லை, மாரத்தான் ஓட்டமே ஓடிட்டு இருக்கார். எப்ப பார்த்தாலும் பத்திரிகையில் செய்தி, ஊடகத்தில் செய்தி, மாரத்தான் ஓட்டம் ஓடுறதுக்கு தான் அவருக்கு சரியா இருக்கு. ஆனா நம்முடைய அரசு மருத்துவமனை பற்றி கவலைப்படாத ஒரு அமைச்சர். இதுல நாம சொன்னா கூட தப்பு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தீ கதிர், அந்த பத்திரிகையில போன மாசம் வந்த செய்தி, இந்த பத்திரிகை தேதி 11/7/2025 அன்று ஒரு இந்த திருச்சி மாநகரத்தில் இருக்கிற மருத்துவமனை பற்றி மிக மிக கேவலமா எழுதியிருக்கிறாங்க. அதுல வந்த செய்தி சுருக்கமா நான் பேசுறேன். ஏன்னா நாம சொன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸை தூக்கிட்டு வீதி வீதியா போய் ஊர் ஊரா போய் பொய்ய பேசிட்டு வராருன்னு முதலமைச்சர் சொல்றாரு, இங்க அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி இது. திருச்சி அரசு மருத்துவமனை அவலம். அது அதிமுக ஆட்சியில தலை சிறந்த மருத்துவமனைன்னு திருச்சி மருத்துவமனை இருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த மருத்துவமனை சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு மக்களுக்கு உரிய முறையில் நல்ல சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது கடும் அவலத்தில் இந்த மருத்துவமனை உள்ளது. அந்த மருத்துவமனையில செவிலியர் பற்றாக்குறை, அதே மாதிரி மருத்துவர் பற்றாக்குறை, போதிய மருந்து இல்லை, அங்கே குடிநீர் சரியாக இல்லை, கழிவு நீர் மற்றும் குப்பைகள் சுத்தம் செய்யாம எல்லா பக்கம் துர்நாற்றம் வீசுது. அதனால மக்கள் அங்கே நிம்மதியா அங்கே சிகிச்சை பெற முடியல. அது மட்டும் இல்ல, எலி பெருச்சாலி எல்லாம் ஓடிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட அவலம் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதெல்லாம் இந்த பத்திரிகையில் வந்த செய்தி.
சிறுநீரக நோய், இருதய அறுவை சிகிச்சை, புற்றுநோய் கதிரியக்க சிகிச்சை, மனநல சிகிச்சை போன்ற சிறப்பு சேவைகள் இந்த இதுல எதுவுமே இல்லை. வார்டுல மேனேஜர் இல்லை. மகப்பேறு மருத்துவமனையில் குழந்தைகள் பிறந்தா 3000 ரூபாய் 5000 ரூபாய் லஞ்சம் கேட்கறாங்க. இதுக்காக போய் அரசு மருத்துவமனை வச்சிருக்கிறாங்க. ஏழை தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் அங்கே இலவசமாக அதில் போய் பிரசவம் பார்க்கத்தான் அரசு மருத்துவமனை. அங்க போனாலும் லஞ்சம் கேட்கிற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அசுத்தமான உணவு தயாரிக்கும் உணவு கூடம், அங்க அந்த உணவு தயாரிக்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்கெல்லாம் உணவு தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த உணவு தயாரிக்கிற இடம் மிக மிக அசுத்தமா இருக்குது. தரமான உணவு நோயாளிக்கு வழங்குவதில் அறுவை சிகிச்சை, ஸ்கேன் பரிசோதனை செய்யாம பல நாள் நோயாளியை அலைக்கழிச்சு அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க. அதோட இதை திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தினசரி நாளிதழ் தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி, குடப்ப பத்திரிகை, இந்த பத்திரிகையில் வந்த செய்தி. இதை நாம சொல்ல வேண்டும் என்று எதிர்கட்சி ஒரு பொய்யான பிரச்சாரத்தில் பண்றான்னு சொல்லுவாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் நடந்த அவலங்களை இன்றைக்கு தோல் உரித்து காட்டிருக்கிறது இந்த பத்திரிகை செய்தி. அதோட திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போய்விடும், சீர்கெட்டு போயிருது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் தாராளமா விற்கிது, விற்கிது இல்ல? ஆக நான் ஏற்கனவே ஆட்சி பொறுப்பேற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆண்டு நிறைவேறுகின்ற பொழுது எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகம், போதைப் பொருள் பல வடிவத்தில் வந்திருக்குது, அதையெல்லாம் இந்த அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் பலமுறை தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தேன். சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போனேன், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டேன். இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. அதனால இன்றைக்கு விளைவு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா மாறிட்டது. இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சா மற்றும் பல்வேறு போதைப் பொருளுக்கு அடிமையாகி இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற அளவுக்கு உருவாகி இருக்கிறது. இந்த போதை ஆசாமியால் தான் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருக்கின்றது. இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. முதல்ல நீங்க தொலைக்காட்சி திறந்தா, பத்திரிகை திறந்தா தங்க என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம் இருக்கும். இப்ப கொலை என்ன நிலவரம்னு வந்துடுது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல மின் கட்டணம் 67% உயர்ந்துட்டது. மின் கட்டணம் 67% உயர்ந்துட்டது. மின் கட்டணத்தினால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாயிருக்கிறாங்க. சிறு குறு நடுத்தர தொழில்கள் இந்த மின் கட்டணத்தால இன்றைக்கு அந்த தொழில் சரிந்து பல பேருக்கு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இந்த ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில ஒப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில விலைவாசி என்ன? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் புள்ளி, ஏன்னா இதெல்லாம் மாநகரத்தில் வசிக்கின்ற மக்கள் நீங்க அத்தனை பேருமே உணவுப் பொருளை விலைக்கு வாங்கி தான் குடும்பம் நடத்த வேண்டும். ஆக இதை அதிமுக ஆட்சியில உணவுப் பொருட்களுடைய விலை என்ன, திமுக ஆட்சியில் உணவுப் பொருட்களுடைய விலை என்ன ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒரு ஆட்சி எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று அதை தேர்வு செய்வதற்கு இந்த புள்ளி விவரத்தை நான் உங்களுடைய முன் வைக்கிறேன். பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி அதிமுக ஆட்சியில் ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வித்தது, திமுக ஆட்சியில் 77 ரூபாய்க்கு விற்கிது. பொன்னி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50 ரூபா, திமுக ஆட்சியில் 72 ரூபா. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 30 ரூபா, திமுக ஆட்சியில் 48 ரூபா. கடல் எண்ணெய் ஒரு கிலோ 130 ரூபா, அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 190. கடல் எண்ணெய் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துறோம். ஒரு லிட்டருக்கு 60 ரூபா திமுக ஆட்சியில் உயர்ந்திருக்குது. நல்லெண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 250, திமுக ஆட்சியில் 400 ரூபா, 150 ரூபா ஒரு கிலோவுக்கு உயர்ந்திருக்கு திமுக ஆட்சியில். துவரம் பருப்பு ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 74, திமுக ஆட்சியில் 130, விலை உயர்வு திமுக ஆட்சியில் 56. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 79 அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 120, ஒரு கிலோ 41 ரூபா. ஆக இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. இதனால ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட நடுத்தர குடும்ப மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க விலைவாசியில. அதிமுக ஆட்சி இருக்கிற போது இந்த விலைவாசி உயர்கின்ற பொழுது இதற்கென்று விலை கட்டுப்பாட்டு நிதி என்று 100 கோடி ஒதுக்கி வச்சிருந்தோம். எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக கிடைக்குதோ அங்க போய் கொள்முதல் செஞ்சு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அந்த விலை உயர்வை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு பாதிப்பு இல்லாம உணவுப் பொருள் வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மக்களுக்காக இருக்கிற அரசு அதிமுக அரசு. அதனால்தான் எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு துன்பம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பெல்லாம் அதை கண்டறிந்து அதற்கு தீர்வு காணுகின்ற அரசாக அதிமுக அரசு இருந்தது. அதே போல கட்டுமான பொருட்கள், இது கேட்க வேண்டியதே இல்லை. ஒரு யூனிட் எம்சாண்ட் அதிமுக ஆட்சியில் 3000, திமுக ஆட்சியில் 5500. ஒரு யூனிட் ஜல்லி அதிமுக ஆட்சியில் 2000, இப்போ திமுக ஆட்சியில் 4500. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 40,000, திமுக ஆட்சியில் 70,000. ஒரு செங்கல் அதிமுக ஆட்சியில் 6 ரூபாயிலிருந்து 8 ரூபா, இன்னைக்கு திமுக.